திடீர்னு பார்த்தா அந்த போன போராட்டக்காரர்கள் வந்து ரிட்டர்ன் வந்து எல்லா பில்டிங் எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு வரும்போது நான் தங்கியிருந்த அந்த ஹோட்டலுக்குள்ளே வந்து ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஆயிரம் பேர் ஹெல்மெட்டு, மாஸ்க், ஸ்கார்ஃபு, கேப் இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு உள்ளுக்கு வந்து ரிசப்ஷனை உடைக்கிறாங்க, கண்ணாடி உடைக்கிறாங்க, மேலே இருக்க சாண்ட்லியர் உடைக்கிறாங்க, சோஃபா உடைக்கிறாங்க, கிழிக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சேதப்படுத்துகிறாங்க, ஏன்னா அவங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சு. அப்போ சேதப்படுத்தி அப்படியே அதில் ஒரு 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 முப்பது நாற்பது பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வர்றாங்க. அந்த குரூப்லேருந்து பிரிஞ்சு இன்னொரு குரூப் வந்து அப்படியே ரூம் பக்கம் போகிறாங்க. இந்த முப்பது நாற்பது பேர் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்து வந்தோடனே கண்ணாடி உடைக்கிறாங்க, பிளேட் உடைக்கிறாங்க, அதில் அந்த புஃபேல இருந்த திங்ஸ் எல்லாம் போட்டு வீசுகிறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல ஃபஸ்ட் தப்பிக்கணும், அதான் நம்மளோட எண்ணமாக இருக்கணும், பாதிப்பு இல்லாமல் தப்பிக்கணுங்கிறப்ப அவங்க வந்த தோரணையை பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து முகத்தை வந்து கூடுதலான மறைச்சிக்கிட்டு தான் வந்தாங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், டேபிள்ல இருந்து அந்த சேவியட், அந்த ஹேங்கர்சீஃப் டேபிளில் இருந்ததை எடுத்து நான் என்னோட முகத்தை வந்து நான் ஃபஸ்ட்டு மறைச்சி கட்டுறேன். அதை மாதிரி தான் அவனு, வேறு வழி இல்லை. அந்த இடத்துல வந்து நம்ம நம்ம யார் என்ன இதெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடையாது. எனக்கும் நேபாளுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் கான்ஃபரன்ஸ் வந்து இதெல்லாம் சொல்லி புரியுறதுக்கு அந்த இடத்துல வந்து வாய்ப்புகள் இல்லை. ஸோ நம்ம அந்த மாதிரி மாதிரி நம்மளும் ரெண்டு மூணு டேபிள் அந்த இடத்துல தள்ளி விட்டோன்னே நம்மளும் அவங்கள சேர்ந்தவங்கன்னு நினச்சி, ஆக்சுவலாக எப்படின்னா இப்போ ஒரு ஐம்பது பேர் உள்ளே வந்தாங்கன்னா அந்த ஐம்பது பேர் ஒரு குரூப் கிடையாது. அதில் ஏழு பேர் ஒரு குரூப், மூணு பேர் ஒரு குரூப், அஞ்சு பேர் ஒரு குரூப், பதினஞ்சு பேர் ஒரு குரூப். அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, ஆனால் குரூப்பாக வர்றாங்க ஒரு மாப் மாதிரி. இப்போ நானும் அவங்களோடய வந்து இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியே போகும்போது பார்த்தா புதுசு புதுசாக குரூப் நிறைய வராங்க. இந்த குரூப் உடச்ச குரூப் வந்து வெளியில் போயிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்து வேற எங்கே போகணும்னு அவங்களுக்குள்ளேயே சோஷியல் மீடியாவில் பதிவிட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ நானும் அவங்களோடய அப்படியே வெளியே போய் ஹோட்டலுக்கு வெளியில் ஒரு கார்னரில் ஹோட்டல் தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் கம் டீ ஷாப் மாதிரி ஒரு சின்ன இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல நான் நின்றுட்டு இருக்கேன். அங்கேயே சைடெல்லாம் உடச்சிட்டாங்க. அங்கே நின்று பே இருந்தபோது பக்கத்துல என் பக்கத்தில் ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அவர் தான் அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர். அவர் வந்து அமெரிக்காவில் படித்த ஒரு நேபாளி. ஸோ இங்கிலீஷ் நல்லா பேசினாப்புல. அப்போ நானும் அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், வெளியே நிற்காதீங்க, பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, நீங்கள் உள்ளுக்கு வந்துருங்கிறப்ப நான் அவரோட வந்து உள்ளுக்கு போயிட்டு ஹோட்டல் தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆறு ஆறரை மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சோஃபா தூக்கிட்டு போகிறாப்புல, ஒரு ஆள் அங்கே இருக்க புஃபே செட்டை தூக்கிட்டு போகிறாப்புல, ஒரு ஆள் கார்பெட்டை தூக்கிட்டு போகிறாப்புல, ஒவ்வொரு அங்கே இருக்கிற பொருட்கள் டிவியை தூக்கிட்டு போகிறாங்க, ஒவ்வொரு பொருட்களாக தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டம் பண்ணவங்கிறது வேற. அதுக்கப்புறம் களவு எடுக்கிறதுக்குன்னு அதுக்கு ஒரு குரூப். ஒரு ஆறு ஆறரை போல அந்த ஹோட்டலோட முழு லைட்டையும் அமுத்திட்டாங்க. அமுத்திட்டு நடுவில் பார்த்தா லாபியில் வந்து கர்டன், சோஃபா இதெல்லாம் போட்டு நெருப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன பார்த்தேன்னா, ஆக்சுவலாக நெருப்பு வைக்கும்போது கண்டிப்பாக இன்னொரு டூ த்ரீ ஹவர்ஸில் வந்து யாரும் தப்பிக்க முடியாது, சிக்கலாக போகுதுன்னு அந்த வாட்ஸ்அப் கால் நம்பர் ஷேர் பண்ணவங்களுக்குலாம் போட்டு இந்த மாதிரி லாபியில் வந்து நெருப்பு வைக்கிறாங்க, யாராச்சும் உள்ள ஏன்னா ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் உடனே இப்போ தப்பிச்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தப்பிச்சு போங்க அப்படி. அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவங்க திரும்ப மெசேஜ் அனுப்புறாங்க, என்னன்னா எங்களால் தப்பிக்க முடியல, ரூம் விட்டு வெளியில் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் வந்தால் வெளியில் வந்து ஜாம் பண்ணியிருக்காங்க எமர்ஜென்சி எக்ஸிட்டை. ஸோ வெளியில் ஜாம் பண்ணியிருக்காங்க, வெளியில் வந்து திறக்க உள்ளேருந்து எமர்ஜென்சி எக்ஸிட் திறந்தாலும் வெளியில் அது திறக்க விட மாட்டேங்குது. ஸோ வெளியில் திறக்க முடியல. ஸோ அப்போ வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது? நாங்கள் திரும்ப ரூமுக்குள்ளே போகிறது தான், காரிடரில் இருக்கிறது சேஃப்டி கிடையாது, போராட்டக்காரர்கள் வந்துட்டால் எங்களுக்கு பாதிப்பாயிரும், அதனால் நாங்கள் உள்ளே வந்து ரூமுக்குள்ளே போகிறோம். இன்னொருத்தவங்க மெசேஜ் அனுப்புகிறாங்க அந்த குரூப்பில் என்ன, எங்களால் வந்து ரூம் விட்டு வெளியில் வர முடியல, அந்த கீ ஹோலில் பார்த்தா எங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ரூமை உடச்சி சாமான்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் உள்ளேருந்து உடச்சி சாமான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க, நாங்கள் எப்படி இப்போ திறந்துட்டு வர்றது அப்படின்னு. அப்போ நான் என் கூட இருந்த அந்த ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் அந்த இங்கிலீஷ் பேச, ஏன்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு லோக்கல் லாங்குவேஜ், எனக்கு நேபாளியும் தெரியாது அங்கே ஹிந்தியும் தெரியாது பேசுகிறேன். ஸோ லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்ச யாராச்சும் ஒருத்தர் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அந்த பையனை கூப்பிட்றேன். அப்போ அந்த பையன் கேட்குறப்ப உங்கள் குடும்பம் யாராச்சும் உள்ளே இருக்காங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் தனியாக தான் வந்தேன், கான்ஃபரன்ஸுக்கு வந்தேன், என்னோடய ஃபேமிலிலாம் வந்து Sri Lanka வில் இருக்காங்கன்னு சொன்னோடனே, அப்போ ஏன் நீங்கள் உள்ளே போகணுங்கிறீங்க, ஏன்னா நம்ம அவங்க கொள்கைக்கு எதிராக உள்ளே போக போகிறோன்னு தெரிஞ்சுன்னா நம்ம ரெண்டு பேரையுமே உள்ளே தூக்கி போட்டு எரிச்சிருவாங்க, அது நம்ம போக வேணாம் அப்படின்னாப்புல. அப்போ எனக்கு வந்து மனசு கேட்கல. என்ன காரணம்னா, காலம்பரம் நான் பார்த்தேன் எண்பது வயசு எழுபத்தஞ்சு வயசு வயதானோர்கள், அங்கே வந்து ஸ்பிரிச்சுவல் பில்கிரிம் வந்தவங்க, குழந்தைகள், நாங்கள் வந்து கர்ப்பிணி தாய்மார்கள் கூட நான் பார்த்தேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து உள்ளே இருக்கும்போது நம்ம அடுத்த ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் போயிடுச்சுன்னா காப்பாற்ற முடியாது. ஏன்னா அந்த என் கூட இருக்க அந்த நேபாள் பையன் நேபாள் ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் பேசினாப்புல, அப்போ அவங்க சொல்லிட்டாங்க இப்போ அனுப்புறதுக்கு யாரும் இல்லை, எல்லாம் கலவரமாக இருக்குதுன்னு. போலீஸுக்கு பேசினாப்புல அவங்களும் யாரும் இல்லை அனுப்புறதுக்கு. ஃபயர் சர்வீஸ் பேசினாப்புல அவங்க சொல்கிறாங்க ஊரெல்லாம் ஃபயர் எரிஞ்சிட்டு இருக்குது, எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த சுச்சுவேஷனில்
இந்த சம்பவம் கூட நேபாளத்தோட காவல்துறையோ அல்லது இராணுவமோ வந்து தலையிடுற மாதிரி இல்லை.
அவங்களோட ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்துச்சு. ஆனால் போராட்டக்காரர்கள் அவங்களோட பல மடங்கு கூட இருந்தாங்க. ஸோ அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ஸோ காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்லாம் நெருப்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களால ரோடெல்லாம் பிளாக், ஃபயர் சர்வீஸ்க்கு வர முடியாது, ஏன்னா எல்லா இடமும் நெருப்பு இருக்குன்னு. ஸோ அப்போ நான் அந்த இடத்துல சொன்னேன், சரி அப்போ நீ வரலனாலும் நான் போகிறேங்கிறப்ப கடைசி அவனும் ஒத்துக்கிட்டான், சரி நானும் வரேன் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஒரு ஐடியா ஒன்று சொன்னேன், நீ மா நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டா நீ சொல்லு, நான் தான் வந்து இதை அணைக்கிறதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ண வந்து நீ என்னைய மாட்டி கொடுத்து நீ தப்பிச்சிருன்னு. அப்போ வந்து சொன்னேன், இல்லை இல்லை அப்படி நான் செய்ய மாட்டேன், பட் பரவாயில்ல நான் உன்னோட வரேன் அப்படின்னு சொல்லி நான் அவனை ஒரு பெரிய ஸ்கார்ஃப் கட்டிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கடப்பாரை எடுத்துக்கிட்டு ஏதோ நாங்கள் ஹோட்டலை உடைக்க போனோமே நாங்களும் உள்ளுக்கு போனோம். ரெண்டாவது வாட்டி உள்ளுக்கு போனோன்னு நான் அவனை கூட்டிகிட்டு வெளியில் ஃபஸ்ட்டு எக்ஸிட்டை பார்த்தேன். உள்ளே இருக்கவங்களை காப்பாற்றணும் ஃபஸ்ட் வெளியில் எந்த சைடுன்னு பார்க்கணும்ல, ஃப்ரண்ட்டில் லாபியில் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எக்ஸிட், அந்த எக்ஸிட் வந்து எனக்கு தெரிஞ்சு கார்டன் பக்கம் ஒரு எக்ஸிட் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு வெளியில் வந்து ஒரு சின்ன கேட் இருந்துச்சு வெளியில் போகிறதுக்கு. ஏன்னா வெளியில் வந்தால் நாங்கள் வெளியில் காப்பாற்றணும், நல்ல இருட்டாக வேறு இருக்குது. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் மேலே அங்கே நேபாளில் இருட்ட ஆரம்பிச்சிச்சு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு எக்ஸிட் வழியாக போகும்போது எல்லா எக்ஸிட்டுக்கும் ஒரு கட்டை மாதிரி கொடுத்து பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ வரிசையாக எல்லா கட்டையும் எடுத்துகிட்டு உள்ளுக்கு போக முடியல வெளியிலேருந்து எனக்கு. திரும்ப சுற்றி லாபி வழியாக லிஃப்ட்டுக்கிட்ட இருக்க ஸ்டேர்ஸில் ஒவ்வொரு ஃப்ளோரில் இருக்கிற ரூம் நம்பர் எங்கள்கிட்ட வாட்ஸ்அப் ரூம் நம்பர் போயிட்டு இந்த பையன் ஃபஸ்ட் காரிடரில் நின்றுக்குவான், யாராச்சும் வந்தால் சொல்லுவான் இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு ஒன்றும் இல்லை அடுத்த ஃப்ளோர் போங்கன்னு அங்கே தள்ளி விட்டு இந்த ஃப்ளோரில் இருக்கிற காப்பாற்றக்கூடிய ஃபேமிலிஸ் எல்லாம் இப்போ இப்போ என்னென்னா சில பேர் என்ன பண்ணாங்கன்னா அஞ்சு பேர் ஒரு ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சிட்டாங்க, இப்படி சில பேர் ஏழு பேர் ஒரு ரூமில் இந்த மாதிரி. ஸோ அதனால் அவங்கள வெளியில் எடுத்து கார்டனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, ஏன்னா செல்ஃபோன் லைட்டு தான் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க அங்கே. ஸோ அதில் அவங்கள நிற்க வச்சு யாருக்கும் தெரியாமல் மெதுவாக கொண்டு போய் வெளியில் கொண்டு போய் கார்டனுக்கு வெளியில் விட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு ஆரம்பித்து விடிய கிளம்புற மூணு மணி வரைக்கும் இந்த ப்ராசஸ் போச்சு எங்களுக்கு. அதுக்கு பிறகு தான் ஆர்மி வந்தாங்க, அதுக்கு பிறகு தான் ஃபயர் சர்வீஸ்லேருந்து எல்லாம். அதில் என்ன இதுன்னா, போகிறவங்க எல்லாமே நிறைய பேர் வந்து தப்பிச்சமாக பொழைச்சமாக போனோன்னு தான் பார்ப்பாங்க தவிர அந்த நேரத்தில் உட்காந்து நீங்கள் யார் என்ன இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. ஆமாம், எல்லாமே வெளிநாட்டவர்கள். ஸோ அதில் ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலிஸ் வந்து உங்கள் பேரை சொல்லுங்கள் எங்களுக்கு தெரியும் என்னன்னு கேட்குறப்ப செந்தில் தொண்டமான் Sri Lanka ன்னு சொன்னோன்னே அவங்க திரும்ப வெளியில் அவங்க செல் வெளியில் காப்பாற்றிட்டு வரும்போது அவங்களோட பாதுகாப்புக்காண்டி சில வீடியோஸ்லாம் எடுத்திருக்காங்க. நம்ம திடீர்னு யாராச்சும் வந்து தாக்குனா என்ன ஏதோ ஒரு சேஃப்டிக்கு அவங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது இப்போ என்னையுமே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடையாது. நானே ஒரு டூரிஸ்ட் தானே, நம்மள அந்த இடத்துல நானே ஒரு நேபாள் நாட்டை சேரா இருந்தவன் தானே, இப்போ இவர் எப்படி நம்புறப்ப அவங்களோட பாதுகாப்பு அவங்க வந்து வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அவங்க போயிட்டு திரும்ப வந்து ட்வீட்டும் ஃபேஸ்புக்கில் அவங்க திரும்ப நாட்டுக்கு போனோடனே இந்த மாதிரி செந்தில் தொண்டமான் வந்து எங்களை காப்பாற்றினார், அவங்க நன்றின்னு சொல்லி அது அப்படியே நேபாள் நியூஸில் கவர் ஆச்சு. அந்த நேபாள் நியூஸ்லேருந்து இந்தியா நியூஸ் கவர் ஆகி அப்படியே இப்போ Sri Lanka News வந்துச்சு. அப்படி தான் அந்த சப்ஜெக்ட் வந்து பரவிச்சு. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த இடத்துல உள்ள அந்த முடிவு எடுத்துட்டு போகலான்னா அந்த முப்பது பேரில் அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு பேராவது தீயில மாட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக எங்களாலையுமே வந்து சில பேரை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. சில சில ஃப்ளோரில் வந்து நெருப்பு ஓவராக போய் உள்ளுக்கு போக முடியல, அந்த ஹீட்டுக்கும் புகைக்கும் உள்ளுக்கு போக முடியல. நானும் சில சில ஃப்ளோர்லலாம் வந்து நானும் என்னோட மா அந்த ஸ்கார்ஃபெல்லாம் கழட்டிட்டேன், ஏன்னா ப்ரீத் பண்ண முடியல. அப்போ அந்த இடங்கள்லாம் வந்து சில ஒரு ஃபேமிலி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஃப்ளோ வெளியில் கூச்சிருக்காங்க. ஃபயர் ரூமுக்குள்ளே வந்தோடனே கூச்சதில் கீழே அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க, ஹஸ்பண்ட் வந்து பலத்த காயங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு ஃப்ளோரில் ரூம் உடச்சிட்டு போனோன்னு ஒரு பங்களாதேஷ்காரர் இருந்திருக்கிறார். இப்போ அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட பர்ஸு பணம்லாம் கேட்கும்போது அவர் வந்து ஃபைட் பண்ணியிருக்கிறார், கொடுக்க மாட்டேதுன்னு உடனே அவரை கத்தியால் குத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு. பட்டு நம்மளால் முடிஞ்ச அளவு, நம்ம மெஷின் கிடையாது, நம்ம மனிதர்கள், இன்னொன்று இலங்கை கிடையாது, தெரியாத நாடு, தெரியாத மக்கள், அதுக்குள்ளே போயிட்டு வந்து காப்பாற்றுங்கிறது வந்து ஒரு ரிஸ்கான வேலை தான். பட் அது ஒரு நான் வந்து அந்த இடத்துல ஒரு மனிதாபிமான இடத்துல நம்ம என்னைக்கு இருந்தாலும் ஒரு மனிதர் சார்வது இயற்கை. நம்மளால் ஒரு பத்து பேர் காப்பாற்ற முடிஞ்சுன்னா கண்டிப்பாக அதை காப்பாற்றணும்னு அந்த ரிஸ்க் அந்த இடத்துல எடுத்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேரை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிச்சு. அதை தொட்டு இந்த இது பரவ பரவ தான் வந்து அரசியல்வாதிகள், பிரமுகர்கள், சினிமா துறையில் இருக்கவங்க மற்றும் என்ஜிஓஸ் இவங்கெல்லாம் வந்து பாராட்டி அதை போஸ்ட் பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. போராட்டக்காரரால் பாதிப்பு எதுவும் இல்லை. அதில் அந்த களவெடுக்க வந்த ஒரு பெரிய குரூப் இருந்தாங்க, அவங்கனால தான் பிரச்சனை. அடுத்த நாள் அடுத்த நாள்லாம் என்ன பிரச்சனைனா நிறைய இடங்கள் அவங்க எரிச்சனால தங்குறதுக்கு இடங்கள் கிடையாது, கிடைக்கிறதுக்கான பற்றாக்குறை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. கிடைச்சதெல்லாம் அங்கேருந்து அந்த முதியோர்களும் இருந்த குழந்தைகளுக்கு இப்போ கிடைச்ச கொஞ்சம் பிரெட்டு பன்ஸ் எல்லாம் கிடைச்சிச்சு, அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டோம். ஏன்னா நம்மளால் வந்து இரண்டு மூணு நாட்கள் கூட சாப்பிடாம இருக்க முடியும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. முதியோர்களையும் குழந்தைகளுக்கும் கொடுக்கணும் கொடுத்தோம். அதே மாதிரி சில இடங்களில் ஒன்று ரெண்டு ரூம்ஸ் கிடச்சிச்சு, ஆஃபீஸ் ரூமில் ஒரு தங்குறதுக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது லேடிஸ்க்கெல்லாம் அந்த இதை கொடுத்துட்டு நம்ம வெளியில் ரோட்டில் படுத்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, விஆர் நம்ம எப்படினாலும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், மற்றவர்களுக்கு அந்த இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம்.